வணக்கம். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில், அதுவும் தேய்பிறை சஷ்டி திதியில் மாலை 6 மணிக்கு இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலம் கடல் அளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அது கடுகளவாக குறைந்து விடும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டி திதியை வளர்ப்பிறை சஷ்டி அப்படின்னும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சஷ்டியை தேய்பிறை சஷ்டி அப்படின்னும் சொல்லுவாங்க. நதிகளில் புனிதமானது கங்கை நதி, மலர்களில் சிறந்தது தாமரை அப்படிங்கிறது போல திதிகளில் மிக மிக உன்னதமான திதி சஷ்டி திதி. அதுவும் விரதங்களில் சிறப்பு மிக்கது இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் அருளை வேண்டி இருக்கும் விரதங்களில் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று. முருகனை வழிபாடு செய்வதற்கு சஷ்டி உகந்த நாள். அதிலும் தேய்பிறை சஷ்டி நிறையவே விசேஷம் அப்படிங்கிறது உண்மை. சஷ்டியில் இருந்தோன்னா அகப்பையில் வரும் அப்படிங்கிறது அனுபவ மொழி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியிலிருந்து 6வது நாளாக வருவது தான் இந்த தேய்பிறை சஷ்டி. இந்த மாதம் பார்த்தோன்னா ஜனவரி 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது இந்த சஷ்டி திதி. அதுவும் தேய்பிறை சஷ்டி திதியாக வருது. இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு வீட்டில் குறிப்பிட்ட முறையில் இப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமும், இந்த ஒரு பொருளை நம்ம சமையல் அறையில் இருக்கும் துவரம்பருப்பில் மறைத்து வைப்பதன் மூலமும் நம்ம வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி, அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற நடைமுறையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. தொட்ட காரியங்கள் எல்லாத்திலையுமே வெற்றி கிடைக்கும். அதோடு நம்ம என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த ஒரு பிரார்த்தனையை செய்கிறோமோ, இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ, அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். அதிலும் குறிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கடல் அளவு கடனில் நான் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படி வெளியிலேயே வர முடியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்க, இந்த ஒரு விஷயத்த நாளை மாலை 6 மணிக்கு வீட்டில் செய்வதன் மூலம் கடலளவு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பை முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் முருகப்பெருமான் படமோ அல்லது விக்கிரகமோ எடுத்து சுத்தம் செய்து அலங்காரம் செய்து வைத்துக்கணும். முருகன் படம் அல்லது விக்கிரகத்துக்கு முன்பாக 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வச்சுக்கணும். அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் வெற்றிலை பாக்கு வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் செய்யலாம். நாள் முழுக்க சாப்பிடாம விரதம் இருக்கவங்க தாராளமாக இருக்கலாம். அப்படி இருக்க முடியலையே அப்படின்ற சொல்கிறவங்க பால், பழம் இந்த மாதிரி லைட்டான உணவுகளை எடுத்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்து மாலை 6 மணிக்கு வீட்டில் நெய் தீபம் ஏற்றணும். அதிலும் குறிப்பாக சுத்தமான பசும் நெய்யால் அகல் தீபம் ஏற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக அந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு மனசார அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டுட்டு வந்து முருகப்பெருமானை மிகப்பெரிய மனபாரத்தில் இருக்கும், அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னே தெரியலை, அதற்கான ஒரு வழியை காட்டுங்கள் முருகா அப்படின்னு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றி வைத்துக்கிட்டு மஞ்சள் கிழங்கு, அது உருட்டு மஞ்சளாக இருந்தாலும் நீட்டு மஞ்சளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு மஞ்சள் கிழங்கு, அதோடு சேர்ந்து 5 ரூபாய் நாணயம், இந்த 2 பொருளையும் சமையல் அறையில் துவரம் பருப்பு எந்த டப்பாவில் வச்சு நம்ம பயன்படுத்துவோமோ அந்த டப்பாவில் துவரம் பருப்புக்கு அடியில் இந்த மஞ்சள் கிழங்கையும் 5 ரூபாய் நாணயத்தையும் நம்பிக்கையோடு இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கரையணும். அந்த கடனை முற்றிலுமாக அடைவதற்கான செல்வத்தையும் பணத்தையும் ஏதாவது ஒரு வழியில் எனக்கு அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட மாலை 6 மணிக்கு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் கடல் அளவு கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கடுகளவாக குறையும் இந்த அற்புதமான ஒரு பரிகாரம். இதை வீட்டிலேயே செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலமும் அது நிச்சயமாக நிறைவேறாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறதுனால முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.